Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. மாரி வந்து அப்படியே வந்து பூங்குன்றதுக்கு வந்து ஃபோனில் வந்து பேசுகிறாங்க. சொல்லுங்கள் மாரி, திருப்பி உங்களுக்கு சந்தேகமா? எல்லாத்தையும் நான் தான் சொல்லிட்டேனே. இல்லை ஹஸ்பண்டு சார் பேசுனாங்க, தாரா மாதிரி இருக்கிற ஒருத்தவங்களை வந்து பார்த்தாங்களாம் அப்படின்னு சொன்னோன்னு வந்து நான் தான் கனவுல வந்து பார்த்தது எல்லாமே வந்து நிஜமாவுன்னு சொன்னல, நீங்கள் தான் நம்ப மாட்டேன்ட்டீங்க. சூர்யா வந்து அப்படியெல்லாம் முன்ன பின்ன யாரும் தெரியாதவங்களாம் பார்த்துட்டு தாரான்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் நம்ப முடியல. நீங்கள் என்னென்னலாம் சொன்னீங்களோ அது எல்லாத்தையுமே வந்து உங்களுக்காக வந்து நான் செஞ்சு கஷ்டப்பட்டு தான் தாரா அங்கே தான் இருக்காங்கங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சி உங்கள்கிட்ட சொன்னேன். திருப்பி முதலேருந்து சொல்கிறீங்களே, ஹஸ்பண்ட் சார் பார்த்து சொன்னாங்களே, அவங்க பேர் கூட வந்து மாயாங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. அவங்க மாயாவாக இருக்கட்டும் இல்லை யார் வேணான்னு இருக்கட்டும், முதல்ல சூர்யா வந்து பார்த்தது அவங்களா கூட இருக்க வாய்ப்பு இல்லை. சூர்யா வந்து பாசத்தில் இருக்காப்புல, அவங்கள மாதிரி சாயல்ல இருந்து கூட அவங்களுக்கு தாரா மாதிரி கூட தெரிஞ்சிருக்கலாம்ல. நிச்சயம் சூர்யா வந்து அவங்கள காணுன்ட்டாங்க, அவங்கள வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. சூர்யா வந்து தேடி அவங்கள கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா அவங்க தான் தாரான்னு சொல்லி மாறி வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. பூங்குன்றம் வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க அந்த இடத்துல. பூங்குன்றத்தை என்ன வந்து பேசுகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன வேணான்னு பேசலாம், முதல்ல அவங்க தாராவாகவே இருக்கட்டும், அவங்க சூர்யா கூட வீட்டுக்கு வரட்டும், வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம பார்ப்போம், அவங்கள விசாரிப்போம், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம முடிவுக்கு வரலாம். எடுத்தோடனே வந்து இதுதான் நடக்க போகுதுங்கிற விஷயத்த நீங்களும் நினைக்க வேணாம், நானும் நினைக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. பூங்குன்றோம் சரி சார் நான் ஃபோனை வச்சிட்றேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து ஃபோனை வந்து வைக்கிறாங்க. ஹஸ்பண்டு சார் உண்மையிலேயே வந்து பார்த்துருப்பாரா இல்லை பார்க்காம இருந்திருப்பாங்களா ஒன்றும் புரியலையே. ஒரு பக்கம் பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம சூர்யா. என்னடா அது தாராவை காணுமேன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் வந்து தேடு தேடுன்னு தேடுறாங்க. ஒரு பக்கம் சூர்யாவோட பையன் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாயா முன்னாடி வந்து வச்சாங்களே, அவங்க வந்து தூரத்தில் ஒரு இடத்துல இருக்கிறத பார்த்துட்டாங்க நம்ம சூர்யா. இவர்கிட்ட உதவி கேட்டால் மட்டும்தான் மாயா எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிக்க முடியும். நம்ம வந்து வெளியில் வந்து தேடு தேடுன்னு தேடினாலும் இவங்களோட உதவி இருந்தால் மட்டும்தான் நிச்சயம் ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வேக வேகமாக வராங்க. சார் உங்கள் பையன் உங்ககிட்டயே ஒப்படைச்சிட்டேன், திருப்பியும் பிரச்சனை பண்ணாதீங்க. உங்களுக்கு தமிழ் தெரியுமா? எனக்கு அனைத்து லாங்குவேஜுமே வந்து தெரியும் சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி இவங்க என்னோட அம்மா, அவங்க இந்த ஊரில் தான் இருக்காங்க, ஆனால் எங்கே இருக்காங்கன்னு தெரில. இப்போ தான் சமீபத்தில் வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன். அவங்க என்கிட்ட சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் இங்கேருந்து போயிட்டாங்க, நீங்கள் தான் கண்டுபிடிச்சி தரணும், அவங்க ஃபோட்டோ இருந்தால் காட்டுங்க சார்னோடனே தாராவோட ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. சார் உங்கள் அம்மா இந்த ஊரில் தான் இருக்காங்கன்னா நாளைக்குள்ளே நான் உங்களுக்கு அவ கண்டிப்பாக கண்டுபிடிச்சி கொடுத்துருவேன், இப்போலேருந்து தேட ஆரம்பிப்போம் வாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து எல்லா இடத்துலையும் வந்து தேடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு போட் எடுக்கிறாங்க. போட் எடுத்துகிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம்ங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சூர்யா வந்து கரைக்கு அந்த பக்கம் போகலாமா? நீங்கள் உங்கள் அம்மாவை கரைக்கு பக்கத்தில் இங்கே தான் பார்த்தீங்க, அவங்க இந்த சைட்லேருந்து அந்த சைடு போகணுன்னா போட்டை வச்சுட்டு தான் போகணும். போட்டை அதிகமாக யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க, அதனால் நம்ம கரையோட பக்கம் சீக்கிரமாக தேடணும்னு சொல்லிட்டு தான் போட்டை வந்து அப்படியே எடுத்துகிட்டு கரையோர பக்கம் வந்து தேடிட்டு இருக்கோம் சார், அதனால் இந்த சைடு வந்து சட்டுன்னு பார்த்துடலாம்ல அப்படின்னு சொன்னோன்னே அதுவும் கரெக்டாக நீங்கள் யோசிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே சட்டுன்னு வந்து பார்க்குறாங்க. இங்கே இருக்கிற மாதிரி தெரியல, நம்ம அந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் வந்துட்டோம், இப்போ தாராமா எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே, சரி சார்னு சொல்லிட்டு போட்டுக்கு பணத்தை கொடுத்துட்டு அப்படியே இங்கே எங்கே போய்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் சூர்யா வந்து நீங்கள் ஒரு பக்கம் தேடுங்க சார், நான் ஒரு பக்கம் தேடுறேன், அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இங்கே ஒரு இடத்துல வந்து சாமியெல்லாம் வந்து பயபக்தியாக வந்து கும்பிடுவாங்க, நீங்கள் ஒரு பக்கம் தேடுங்க நான் ஒரு பக்கம் தேடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இந்த பக்கம் அந்த பக்கம் மாறி மாறி பார்த்துட்டு இருக்காங்க. சூர்யா வந்து பார்த்துட்றாங்க. பார்த்தோன்னா அச்சச்சோ இந்த பையன் வந்து இன்னமும் நம்மளை தேடிட்டு இருக்கான் போல இருக்கே, என்னது சரி வராது போல இருக்கே, நம்ம இங்கே நிம்மதியாக இருக்கலாம் தான் பார்த்தா இவன் என்ன பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்கான், இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு தான் அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் சூர்யா பார்த்தோன்னு வந்து முகத்தை வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிக்கிறாங்க. இவங்க தாராவா இல்லையாங்கிற மாதிரி சந்தேகப்படுற அளவுக்கு தான் இவங்க வந்து சூர்யாவை பார்த்தோன்னு வந்து முகத்தை வந்து நல்லாவே மூடிக்கிட்டாங்க. சூர்யா வந்து கண்டுபிடிக்க முடியல. என்னடா எல்லாருமே வந்து ஒரே மாதிரி காஸ்டியூமில் இருந்தால் எப்பட்றா கண்டுபிடிக்கிறது, சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி அப்படியே வந்து ஒரு இடத்துல வந்து அசந்து போய் சூர்யா மாட்டுக்கு உட்காந்துட்டாங்க. ஈஸியாக கண்டுபிடிச்சிடலான்னு பார்த்தா ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, ஒரே இடத்துல பத்தாயிரம் பேர் கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அத்தனை பேருக்குள்ளே எப்படி நம்ம அம்மாவை கண்டுபிடிக்க போகிறோம், இதெல்லாம் சாத்தியமா, ஒரு மாதம் ஆடினா கூட கண்டுபிடிக்கிறது கஷ்டம் போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அந்த ஒரு நபர் வராங்க. சார் உங்கள் அம்மா எங்கே இருக்காங்கங்கிற வீட்டு அட்ரஸ் லொக்கேஷனை கண்டுபிடிச்சிட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அந்த ஃபோட்டோ வந்து ஏகப்பட்ட பேருக்கு வந்து அனுப்பிச்சி வச்சதுனால அவங்க வந்து உங்கள் அம்மாவை இந்த இடத்துல பார்த்த மாதிரி சொல்கிறாங்க. இன்னொருத்தவங்கள்ட்ட சொன்னேன், அவங்க வந்து கரெக்டான லொக்கேஷனே வந்து சொல்லிட்டாங்க. வாங்க சார் அந்த இடத்துக்கு போவோம், விடுதிக்கு போவோம்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. சீக்கிரம் வாங்க போவோம், எங்கள் அம்மா அங்கேருந்து கிளம்பிட போகிறாங்க அப்படின்னு சொன்னனால வேக வேகமாக அந்த இடத்துக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சூர்யா கிட்ட வந்து ஃபோனில் வந்து பேசுகிறாங்க மாரி, என்ன ஹஸ்பண்ட் சார் கண்டுபிடிச்சிட்டிங்களா? அவங்க நிச்சயம் வந்து தாராவாக இருக்க வாய்ப்பு இல்லை, தாரா தான் அவங்க, என்னால் உறுதியாக சொல்ல முடியும் மாரி. அதனால் நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அவங்கள பார்த்து கூட்டிகிட்டு வந்துடுவேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. மாரி சொல்கிறத வந்து கேட்கவே மாட்டேங்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சூர்யா. அந்த விடுதிக்கு போகிறாங்க. இங்கே யார் இன்சார்ஜு அவங்கள பார்க்கணுன்னொன்னே, ஓ தமிழா, உட்காருங்க, எனக்கு தமிழ் நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அவங்க சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து இவங்களை பார்த்துருக்கீங்களா, இவங்க தான் என் அம்மா, பேர் தாரா. இவங்க தான் தாராவான்னு என்னால் யூகிக்க முடியல, ஆனால் இவங்க பேர் மாயான்னு சொல்லிட்டு இங்கே இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே பேர் அதிர்ச்சியா பட்டமாயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சூர்யா சரி காட்டுங்கன்னொன்னே இவங்களை மாயா ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னோன்னா அங்கே ஏகப்பட்ட ரூம் இருக்கும் போல இருக்குது. அந்த ரூமில் வந்து இதுதான் மாயாவோட ரூமுங்கிற மாதிரி சொன்னோன்னே கதவை திறந்துட்டு உள்ளே வந்து பார்க்குறாங்க. சுற்றி பார்த்தா மாயா இல்லவே இல்லையே, எங்கே போனாங்கன்னு தெரிலன்னொன்னே மாயாவோட பை இங்கே தான் இருக்குது. பைக்கடியில் ஒரு லெட்டர் இருக்குது. நான் வந்து இந்த ஊருக்கு வந்ததுக்கான முழு காரணமே வந்து போகணும் தான், அதுக்கான நேரம் வந்து வந்துருச்சு, அதனால் நான் வந்து போகிறேங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே வந்து லெட்டரை வந்து வச்சுட்டு போயிருக்காங்க போல இருக்குது. அந்த லெட்டரை கீழே போட்டுட்டு வாங்க வாங்க நம்ம உடனே போகணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சூர்யாவும் அவங்களுக்கு உதவி பண்ணுற அந்த நண்பனும் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கிறப்ப, சார் இதுக்கு மேலே முடியல சார், கரை ஓர வரைக்கும் வேகமாக வந்துட்டோன்னொன்னே லெஃப்ட் ரைட் திரும்பி பார்க்குறாங்க. பாட்டத்தில் வந்து நம்ம மாயா இருக்காங்களா, அவங்க ஒவ்வொரு படியாக வந்து இறங்கிக்கிட்டே இருக்காங்க. சூர்யா வந்து வேக வேகமாக அவங்கள பார்த்தோன்னு வந்து செம ஸ்பீடாக மாசாக வந்து வராங்க. வந்தோன்னே ஆப்போசிட்டில் வந்து சூர்யா வந்து பார்த்துட்றாங்க. சூர்யாவை பார்த்தோன்னே வந்து, தம்பி நீ இன்னமும் இங்கே தான் இருக்கியா? அம்மா நீங்கள் என் கூட வாங்கம்மா, நீங்கள் தாரான்னு சொல்லி பேசலம்மா, நீங்கள் மாயாவாக இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிடாதீங்கம்மா, உங்களுக்கு நான் இருக்கேன். எங்கள் அம்மா எங்களை விட்டுட்டு போயிட்டாங்கம்மா, நீங்கள் எங்கள் அம்மா போல் இருக்கனால என்னாலையும் வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்க முடியுமா, நான் உங்களை கடைசி வரைக்கும் பத்திரமா வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லி சூர்யா வந்து சொல்லும்போது, தம்பி எனக்கு யாருமே இல்லைப்பா, நான் இங்கே வந்ததுக்கான காரணமே இதுக்காக தான், இப்போ அந்த நேரம் வந்துருச்சுப்பா, என்னை தடுக்காதங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாயா வந்து சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நான் உங்களை நிச்சயம் யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன், தயவு செஞ்சு நீங்கள் என் வீட்டுக்கு வந்துருங்கம்மா, கெஞ்சி கேட்குறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம சூர்யா வந்து கேட்டோன்னே, தம்பி உனக்கு ஆயிரம் வேலை இருக்கும், நான் உங்ககிட்ட ஒவ்வொரு வாட்டியும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, நான் தாரா இல்லை, என் பேர் மாயா, நானும் ஒத்துக்கிறேம்மா, நீங்கள் எங்கள் அம்மா போல் இருக்கறனால தானே நான் வந்து உங்களை என் வீட்டுக்கு வந்து கூப்பிட்றேன், எங்கள் அம்மாவோட ஃபோட்டோவும் நான் உங்கள்கிட்ட காட்டிட்டேன், அப்புறம் அதுக்கு மேலே என்னம்மாங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சூர்யா. இதெல்லாம் சரிப்பட்டு வராது தம்பி, நீ ஆக வேண்டிய வேலையை பாரு, எனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு மாயா வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.